நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோ பல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தரமான கரைவர்க்கமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் சினை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அதில் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. கலர் வந்து பார்த்தீங்கன்னா காரி சட்டியில் நல்ல கலர் பேட்சில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. மாடு நல்ல வாட்டர் சாட்டத்தில் நல்ல ஒரு நீரேத்தமான மாடாக இருக்குதுங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடுனே கூட வந்து பார்த்திங்கன்னா சொல்லாங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து வந்து பார்த்திங்கன்னா போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. நல்ல ஒரு அதிக கறவைத்திறன் கொண்ட மாடுங்க. மாடு சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்றினா ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல வளர்ப்பில் இருக்குதுங்க மாடு. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துல ஒரு நாளைக்கு இருபது லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு இருபது லிட்டருக்கு மேலே கறந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. தாராளமாக இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் ஒரு குறைஞ்சது ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒம்பது எட்டு இல்லைனா ஒரு எட்டு எட்டு பதினாறு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக கேரண்டியாக எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு, தனித்து வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நம்ம எல்லா வீடியோலுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக தயவு செஞ்சு மாட்டை நேரில் போய் பார்க்காம எந்த மாடாக இருந்தாலும் சரிங்க, கைக்கறவை மாடு, சினை மாடு, இளங்கறவை மாடு, எந்த மாடாக இருந்தாலும் சரிங்க, நேரில் போய் பார்க்காம வாங்காதீங்க. கண்டிப்பாக இளங்கறவை மாடு, கைக்கறவை கறவை மாடாக இருந்தால் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா கறந்து பார்த்தே மாட்டை வாங்கிட்டு வாங்க. சினை மாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு கறவை கேரண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மாட்டோட உரிமையாளர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசிக்கலாங்க. அதாவது கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா மாட்டை வாங்கியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் போகாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு மாட்டை நேரில் போய் பார்த்த பின்னாடி உங்களுக்கு மாடு பிடிச்ச மாதிரி இருக்குதா, அந்த மாடு உங்களுக்கு ஏற்ற நீங்கள் எதிர்பார்த்த சைஸில் இருக்குதா அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா விலை பேசுகிறதோ அட்வான்ஸ் போகிறதோ ஆகட்டும், மாட்டை நேரில் போய் பார்க்காம அட்வான்ஸ் போகிறதோ விலை பேசுகிறதோ வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வேண்டாங்க. கண்டிப்பாக நேரில் போய் பார்த்தே வாங்குங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றதுக்கு மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. ஒரு நல்ல தரமான மாடாக இருக்கணும், இல்லை வாட்டர் சாட்டத்தில் நல்ல கலர் பேட்சில் நல்ல மூலச்சத்தில் கொம்பு டைப்பில் வேணும், வாயில கொஞ்சம் நாலு இன்ச்சு கறக்கிற மாதிரி வேணும், ஒரு பதினாறு பதினேழு லிட்டர் கறவைத்திறன் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜ் நியர் கார்னேஷன் காலனியில் தாங்க இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்குது. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
மாட்டோட பல்லாகட்டும் பாலாகட்டும் விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க, அது நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இது நாள் வரைக்கும் நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.